அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துன் நபா பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கான வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாமா? சூரா நபாவுடைய பத்தொன்பதாவது வசனம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وفتحت السماء فكانت أبوابا. وفتحت السماء فكانت أبوابا. واو فتحة فا ضمة وفو تا كسرة وفتحتي وفتحتي சமாவுல ஷம்சியா இருக்குது. ஸோ சேர்த்து ஓதணும், அழுத்தம் கொடுக்கணும். ஷத்தா இருக்குது. மீமில் வந்து என்ன இருக்குது? மத்துல் முத்தசில் ஐந்து ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஃபகேனத் கேஃப்ல அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். கேனத் தா சுக்குன் பெற்று வந்திருக்கு. ஹம்சுடைய சட்டம் காட்சியை வெளிப்படுத்தி ஓதணும். அபுவாப பா சுக்குன் பெற்று வந்திருக்கு. கல்கலத்துல் சுகுரா சிறிதாக அசைச்சு ஓதணும். வாவுல அலிஃப் சொ சொகீரா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வசனத்துடைய முடிவில் ஃபத்தகத்தை இடம் பெற்றிருக்கு. ஸோ நம்ம ஃபத்ஹாவாக ஓதணும். மத்துல் ஐவதுடைய சட்டம். வஃபுத்திஹத்தி ஸமாஉ ஃபகானத் அபுவாபா. சூரா நபாவுடைய இருபதாவது வசனம். وسيرت الجبال فكانت سرابا. وسيرت الجبال فكانت سرابا. வா ஃபத்ஹா சீன் தொம்மா வசு யால வந்து ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். ரா ஃபத்ஹா பச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். வசுயிரா தி தா கெஸ்ரா. அதுக்கப்புறமா லாம் சுக்கூன் இருக்குது, கொமரியா. வசுயிரத்தில் ஜி பாலு ஜீம் கெஸ்ரா ஜி பாலை வந்து அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். லாம் தொம்மா ஜி பாலு ஃப கேனத் ஃப ஃபத்ஹா கேஃப்ல அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். கேனத் தா சுக்கூன் பச்சு வந்திருக்கு, ஹம்சுடைய சட்டம் காட்சியை வெளிப்படுத்தி ஓதணும். சராபா சீன் ஃபத்ஹா சா ரால வந்து ஃபத்ஹா பெற்றிருக்கு. ஸோ வல்லினமாக ஓதணும். கூடவே அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஸோ வசனத்துடைய முடிவில் ஃபத்தகத்தை இடம் பெற்றிருக்கு, நம்ம ஃபத்ஹாவாக ஓதணும். மத்துல் ஐவதுடைய சட்டம் ஓதிடலாமா? வசுயிரத்தில் ஜிபாலு ஃபகானத் சராபா. ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் இருக்குது. ஸோ ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஆயா. ஸோ நல்ல கவனமாக ஓதுங்க. ரெண்டுக்குமே ஃப கேனத் ஃப கேனத் வந்துருக்கு. அபுவாபா சராபா படிக்கும்போதே தெளிவான முறையில் எந்த லெட்டருக்கு அப்புறம் என்ன வரும்னு பார்த்து படிங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ ரெண்டையும் சேர்த்து சொல்லிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ரெண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.